ஹாய்மா, இதுதான் ஸ்ரீரங்கம் கோவில். எங்கே கோவில் அடைச்சிருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு ஸ்பீடாக நடந்து போனோம். எப்படியாவது தரிசனம் கிடைக்கணுமேன்னு சொல்லிட்டு அது போய் பார்த்தாக்கா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. கொஞ்சம் பேர் இருந்தாங்க, கூட்டமெல்லாம் கிடையாது, ஃப்ரீயாக இருந்தது கோவில். வந்துட்டு நல்லாவே சாமி பார்க்குற அளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்படி இருந்தும் உள்ளே எப்படி இருக்கும், கூட்டம் இருக்குமா, இல்லை நம்ம பார்க்குறதுக்குள்ளேயே கோயில் மூடிடுவாங்களா அப்படின்னு எல்லாம் நினச்சேன். போயிட்டு அப்புறம் போய் பார்த்தோம். பார்த்துட்டு பரவாயில்ல, கொஞ்சம் பேர் ஒரு டூர் வந்த ஃபேமிலி மட்டும்தான் இருந்தாங்க, வேறு யாரும் இல்லை. ஒரு ஹிந்திக்காரவங்க, வெளி வேறு ஊர்லேருந்து வந்தவங்க, அவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க கூட அப்படியே போனோம். போய் பார்த்தாக்கா சாமிக்கு கோவில் அடைக்கலை. மனசுக்கு ரொம்ப எல்லாம் போய்கிட்டு இருந்தாங்க, உள்ளே க்யூவில் அப்படியே போயிட்டுருந்தாங்க. மனசுக்கு சந்தோஷமாயிருச்சு. ஃப்ரீ தரிசனம் தான் போனோம். சாதாரணமாக நான் எப்போவுமே ஃப்ரீ தரிசனம் தான் போவோம் எங்கேயுமே. அந்த பைசா கொடுத்து போய் பார்க்குற பழக்கமே எங்களுக்கு கிடையாது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி சாமியை பைசா கொடுத்துட்டு பார்க்குறதே எனக்கு பிடிக்காது. அப்படி இருந்தும் வெளியில் ஒருத்தர்கிட்ட கேட்டப்போ அவர் சொன்னார், நூறுரூபா இதுக்கு போங்க, உடனே சாமி பார்த்துர்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர்கிட்ட போயிட்டு பேசிட்டு கேட்டுட்டு தான் அப்படி தான் நடந்தோம். இருந்தாலும் எனக்கு நூறுரூபா டிக்கெட்டு போகணுன்னு தோணலை. அது ஃப்ரீ தரிசனம்னு எழுதி இருந்தாலே அதை பார்த்தோன்னே நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் எப்போவுமே. அது திருப்பதியாக இருந்தாலும் சரி. இது வரைக்கும் டோக்கன் வாங்கி கூட நான் டோக்கன் கையில் கட்டிட்டு எல்லோரும் போகிறாங்க திருப்பதிக்கு, அப்படி கூட நான் போனதே இல்லை. அதே மாதிரி தான் எங்கேயுமே அந்த ஃப்ரீ தரிசனம் தான் போவேன். எவ்வளோ நேரம் நின்னாலும் நமக்கு தெய்வம் அன்னைக்கு என்ன எழுதியிருக்கோ அதுபடி தான் நடக்கும். இன்றைக்கி நீ இவ்வளோ நேரம் நின்று வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு இருந்தால் அவ்வளோ நேரம் நம்ம நின்று தான் ஆகணும். வந்த உடனே தரிசனம் கிடைக்கணும்னு இருந்தால் அதுவும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நான் எப்போவுமே நாங்கள் நானும் சரி எங்கள் வீட்டுக்காரும் சரி அது இதில் போயிட்டு பார்க்கணுன்னு கூட யோசிக்க கூட மாட்டோம். கோயில் பார்த்திங்களா எவ்வளோ பெரிய கோவில்னு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் போய் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனேன். உள்ளே போனப்போ அங்கே ரெண்டு பேர் இருந்தாங்க. இருந்துட்டு உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு செல்லை வச்சுட்டு அப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு சாமியை பார்த்தோம். நல்லா தரிசனம் கிடச்சிது. ஏன்னா வீடியோ தான் எடுக்கக்கூடாது இல்லை, அதனால எடுக்கலை. அவ்வளோ நல்ல தரிசனம் கிடச்சிது. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோ சந்தோஷத்தோடு அப்புறம் வெளில வந்தோம். வெளியில் வந்துட்டு தான் இதெல்லாம் கோபுரம்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வந்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட முடிஞ்சதேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் செப்பலை காணோம். பாவம், அந்த செருப்பை யாரோ போட்டுட்டு போயிட்டாங்க. பாவம், கா செருப்பு இல்லாதவங்க தான் போட்டிருப்பாங்க. நாங்களே மு செப்பல் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சோம், டைம் இல்லாமல் இருந்தோம். பார்த்தா போட்டுட்டு போயிட்டாங்க. அவங்கள பார்த்துருந்தா நான் புதுசே வாங்கி கொடுத்துருப்பேன். போட்டவங்க யாருன்னு தெரியல. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் செப்பலே இல்லாமல் நடந்து வந்தார். ஏன்னா இந்த டைமில் கடைகளும் இல்லை அங்கே, நல்ல டைம் ஆயிடுச்சு. அதனால் நாளைக்கு தான் போயிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வேறு செப்பல் வாங்கணும். ஓகே.